ஹாய் நண்பர்களே, நான் ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் கோவிந்தராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா பார்க்குற ஒரு அருமை அருமையான ப்ராப்பர்ட்டி ஆறு ஏக்கர் தோப்பு தான். பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்பு. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா பொள்ளாச்சி பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வரணும். ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டி, நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டு போர்வெல் இருக்குது. ஒரு போரில் சப் மோட்டர் மாட்டிக்கிறாங்க. ஆறு ஏக்கர் டோட்டலாக ஆறு ஏக்கருமே தோப்பு தான். நல்ல அருமையான தோப்பு, நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. மரத்துக்கெல்லாம் ஒரு இருபது வயசு இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். சூப்பரான பூமி, நல்ல செம்மண் பூமி. நல்ல தோப்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்காங்க. மொத்த ஏக்கரு ஆறு ஏக்கரு. இதோட விலை ஒரு ஏக்கரு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதை ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணலாம். ரோடு பேஸ் பூமி, ரோட்லேருந்து இறங்குனா அப்படியே பூமிக்குள்ளே வந்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. மேலும் உங்களுக்கு வேறு எந்த விதமான ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணலாம். எங்ககிட்ட எல்லா விதமான ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. நீங்கள் ஒரு ஏக்கர் தோப்பு வேணுமா, ஒரு ஏக்கர் வெறுங்காடு வேணுமா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பூமி வேணுமா, எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு ஏக்கர் வேணுமா, நூறு ஏக்கர் வேணாலும் இருக்குது. அதனால் நண்பர்கள் எது மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணுனாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது விற்கிறது மாதிரி இருந்தாலும் எங்களை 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 கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ரோடு, ரோட்லேருந்து இறங்குனா அப்படியே பூமிக்குள்ளே போயிடலாம். நன்றி, வணக்கம்.